Hello, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மார்னிங் வேக்கப் ஆனோடனே பார்த்தீங்கன்னா நம்ம கோமாதா தான் வெயிட்டிங்கில் நின்றுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு குட்டி விளாக் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இவங்களை விசிட் பண்ணிட்டு நம்மளோட ரெகுலர் ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நைட்டு நம்ம ஆப்பத்துக்கு அரிசிலாம் ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் அரைச்சி வச்சாச்சு. அடுத்து அன்னைக்கு நைட்டு வந்து ஆப்பம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு. மழை மார்னிங்லேருந்து இருந்ததுனால ஷர்வி ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், இன்னைக்கு ஸ்கூல் வந்து லீவ் விடுவாங்களான்னு. ஸ்கூல் போகிற வரைக்கும் குரூப்பில் மெசேஜ் வந்திருக்கா மெசேஜ் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருந்தேன். பட் வந்து ஸ்கூல் லீவ் விடலை. ஒன் வீக்காகவே வந்து செம்ம மழையாக இருக்குது, இல்லைன்னா கிளைமேட் சரியில்லாமலே இருக்குது. ரெயின் கோட், ஸ்வெட்டர் இது மாதிரி மாற்றி மாற்றி ஸ்கூலுக்குமே எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கான இந்த குட்டி விளாக்ல நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் தான். அதுவும் சடன் பிளான் தான். ஈவினிங் ஷர்வியை ஸ்கூல் அழைக்க போகிற வரைக்கும் எனக்குமே தெரியாது. அங்கே ரிட்டர்ன் வரும்போது லஞ்ச் பேக் வந்து ஃபுல்லாகவே காலி அப்படின்னு சொல்லி அவ சொன்னா. ஸோ ஃபுல்லாக பிஞ்சிடுச்சு. ஸோ மாற்றிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வரணும்னு நாச்சியார் கோயில் வரைக்கும் போயிருந்தோம். இங்கேருந்து கொஞ்சம் நமக்கு திருச்சிறையில எல்லாமே சேல் ஆகும். பட் அதை தாண்டினா நாச்சியார் கோயில், குடவாசல், கும்பகோணம் இப்படி தான். ஈவினிங் மழை இல்லை அப்படிங்கிறதுனால நான் நாச்சியார் கோயில் அழைச்சிட்டு போனேன். அப்படி இல்லைன்னா திருச்சிறையிலே வாங்கிக்கலாம். திருச்சிறையில நமக்கு கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப இருக்காது. இவ வந்து பார்பி போட்டு டோரா போட்டு இது மாதிரிலாம் கேட்பா. ஸோ அதெல்லாம் அங்கே இருக்காது. ஸோ எதுவுமே Sudden ஆ வாங்கினதுனால எந்த டிசைனும் இல்லாமல் வாங்கியாச்சு. நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அதே மாதிரி க்ரீனாக இருந்தது. பார்க்கவே செம்ம அழகாக இருந்துச்சு. ஷர்வி சொல்லிகிட்டே இருந்தா, சூப்பராக காத்தடிக்குதுலம்மா, சூப்பராக இருக்குல்லம்மா அப்படின்னு. ஸோ இங்கேருந்து நம்ம ஒரு டென் மினிட்ஸில் ரீச் ஆயிடலாம். அங்கே வந்து நம்ம எப்பொழுதும் வாங்குற ஷாப் வந்து இன்னைக்கு க்ளோஸில் இருந்துச்சு. ஸோ அதனால் பக்கத்தில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட் பார்த்திங்கன்னா ஆனந்தம் சூப்பர் மார்க்கெட்னு ஒன்று இருக்கும். ஸோ இங்கே அதிகமாக நம்ம ஏதாவது பொருள்லாம் வாங்கணும்னா வந்திருக்கோம். பட் லஞ்ச் பேக் அதெல்லாம் வந்து பேக் கடையிலே வாங்கிடுவேன் நான். ஸோ அந்த ஷாப் வந்து க்ளோஸில் இருக்கிறதுனால இங்கே போனோம். இங்கேயே நம்ம அழைச்சிட்டு போகிறது இல்லைன்னா நம்ம வாங்க வந்ததே வேற விஷயம், அவ தேடுறது வேற விஷயமா இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லஞ்ச் பேக் எங்கே இருக்குன்னு சொல்லி அந்த செக்ஷனுக்குள்ளே போயாச்சு. அது அந்த எண்டில் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அவள் இங்கேயே ஸ்டாப் ஆயிட்டா. இங்கே என்னென்ன கிஃப்ட் ஐட்டம்ஸ், ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் இதெல்லாம் இருக்குது. ஸோ எல்லாம் பார்த்து ஒரே ஷாக்கு, எதை எடுக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு. ஃபர்ஸ்ட் வந்த ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணிக்கலாம், போய் பேக் எடு, அதுக்கு அடுத்து ஏதாவது வேணும்னா பார்த்துக்கலாம் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டேன். இருந்தாலும் இருமா இங்கே கொஞ்சம் பார்த்துட்டாச்சும் போறேனே அப்படின்னு சொல்லி அவள் ஃபேஸை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இதை எடுக்கிறதா அதை எடுக்கிறதான்னு அப்படியே ஒரே ஷாக்கிங்ல இருந்தா. கும்பகோணத்துல லக்கில, குமரன் பேக்ல இதுல எல்லாம் கொஞ்சம் நல்லா குவாலிட்டியா இருக்கும். இங்க வந்து பேகுன்னு பாத்தீங்கன்னா நான் இப்பதான் வாங்கியிருக்கேன். லஞ்ச் பேக் எப்படி எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. பட் வந்து டூ ஃபிஃப்டி ரேஞ்சுக்கு இருந்தது, டூ தேர்ட்டி நைன் ருபீஸ்க்கு இருந்தது. அவ கேட்டது வந்து இந்த பார்பி கேர்ள் இல்லை யூனிக்கான அது மாதிரி இருக்கணும்னு. டோராவை பார்த்தோன்னே அப்படி டக்குன்னு ஓகேம்மா இதை நான் வாங்கினதே இல்லை, இது எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே ஓகே அப்படின்னு சொல்லிட்டேன். அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி நைன் ருபீஸ் போட்டிருந்துச்சு. ஸோ லஞ்ச் பேக் வந்து அவ்வளோ குவாலிட்டி அந்த இதுக்கு இருக்கான்னு எனக்கு தெரியல. பட் நம்ம கும்பகோணம் போனால் ஒரு டூ ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டிக்கெல்லாமே இது வாங்கியிருக்கலாம். பட் இதுக்காக அவ்வளோ லாங் போக வேணாமேன்னு வாங்கியாச்சு. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் பட் அவங்க நிறைய காமிச்சாங்க. ஸோ அதில் வந்து அவள் டோரா சூஸ் பண்ணிக்கிட்டா.
ஸோ சிம்பிளாக இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி நானுமே ஜிப்லாம் செக் பண்ணிவிட்டு எடுத்து வச்சாச்சு. இதுக்கு அடுத்து வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் இதை மாதிரி பாரு அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி நம்ம ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எப்பவுமே இந்த பிளாஸ்டிக் கொடுத்துட்ருக்கோமே, ஏதாவது ஸ்டீலில் இருக்கான்னு பார்க்கலான்னு சொல்லி நான் அங்கே பார்த்துட்டு இருந்தேன். பட் எதுவுமே அந்த சைஸ்க்கு இல்லை, எல்லாமே இந்த லஞ்ச் பாக்ஸ் சைஸ்லேயே இருக்குது. ஸோ அதனால் வேறு ஏதாவது வந்தது அப்படின்னா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். கும்பகோணம் குறிஞ்சி மார்க்கெட்டில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். பட் நம்ம இப்போதைக்கு அங்கே ரீசெண்டாக போகவே முடியறதில்ல. போனாலுமே இது மாதிரி நம்ம ரொம்ப பொறுமையாக பார்க்குற மாதிரி இருக்க மாட்டேங்குது, ஹரிபரியாக எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்குது. ஸோ ஒரு நாள் ஷாப்பிங் கண்டிப்பாக போகணும். எனக்கு அதில் பெரிய மைனஸாக தெரியுறது, சூப்பர் மார்க்கெட்டுன்னு போயிட்டோம்னாலே நம்ம வாங்குற திங்ஸை விட பத்து திங்ஸ் எக்ஸ்ட்ராவே வாங்கிட்டு வருவோம். ஸோ அது நமக்கு தேவையா தேவையில்லையாங்கிறதே வீட்டுக்கு வந்து தான் யோசிப்போம். ஸோ அது ரொம்ப ஒரு பேட் குவாலிட்டியாக எனக்கு தெரியும் என்கிட்ட இருக்கிறது. ஸோ அதை சேஞ்ச் பண்ண முடியல. ஸோ அதனால நான் இங்கே போகிறத அவாய்ட் பண்ணிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட்டு ஷர்விக்கு தேவையான ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ்லாம் பார்த்துட்டு இருந்தா ஒரு சில எரேசர் அதெல்லாம் மட்டும் எடுத்துட்டு பிஸ்கட் ஸ்நாக்ஸ்லாம் இருக்கும்ல அந்த செக்ஷனுக்கு வந்தாச்சு. அவ ரொம்ப லாங்காக தேடிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பியூர் மேஜிக்ல வந்து ஒரு ஸ்டார் போட்ட பிஸ்கட் வந்திருக்கு போல. ஸோ அது அவ்வளோலாம் நான் பார்த்து வாங்கி சாப்பிடவே மாட்டேன். நமக்கு பியூர் மேஜிக்ல இல்லை ஹைட் அண்ட் சீக்கில் இது மாதிரி இதை என்ன பிராண்டாக இருந்தானே டேஸ்ட்டு சூப்பராக இருந்தால் போதும், டார்க் ஃபேண்டசி அந்த மாதிரி நான் எடுத்துருவேன். இவளுக்கு டார்க் ஃபேண்டசி நிறைய பிடிக்கும். பட் இவ எதில் பார்த்தான்னு தெரியல, அந்த பியூர் மேஜிக்கில் அந்த ஸ்டார் பிஸ்கட்டே தான் வேணும்னு சொல்லி அங்கே சுற்றி சுற்றி தேடிட்டு இருந்தா. இல்லைன்னு சொல்லிட்டு அவள் இந்த ட்ரீட்லாம் எடுத்தாலும் அவள் மனசுக்கு அது ஒத்துக்கவே இல்லை. அம்மா வெளில போயாச்சும் வாங்கி தரியா, இல்லைன்னா அவங்கள கேட்குறியா அப்படிலாம் சொன்னா. ஸோ நானுமே அவங்களை கேட்டதுக்கு ஸ்டாக் இல்லை, இருந்துச்சு இப்போ இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கடுத்து வெளில போய் ஒரு சின்ன கடையில் எல்லா கடையிலையும் பார்த்துக்கிட்டே வந்தோம். அந்த சின்ன கடையில் அவங்க விசிபிளாக தெரிகிற மாதிரி இந்த கிளாஸ் பாக்ஸில் வச்சோன்னு பார்த்துட்டா. ஸ்டாப் பண்ணு ஸ்டாப் பண்ணு அப்படின்னு சொல்லி அங்கேயே நம்ம நுப்பாட்டி வாங்கியாச்சு. அந்த தாத்தாவுக்கு தெரியவே இல்லை எந்த பிஸ்கட் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி. அவ குமிஞ்சு அதை காமிச்சிட்டு இது இல்லை இது இல்லைன்னு மாத்தி மாத்தி இது மாதிரி அவங்களும் வயசானவங்க எடுத்துட்டு இருக்காங்களேன்னு சொல்லி நான் சொன்னேன், இல்லை தாத்தா கோச்சுக்காதீங்க, இதை மாதிரி நாங்கள் ரெண்டு மூணு கடையில பார்த்துட்டோம், அங்கெல்லாம் வந்து இல்லை அப்படின்னா, ஓ அது நம்ம கடையில தான் இப்போ இருக்கு அப்படின்னு அவங்களும் ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்டாங்க. ரொம்ப ஹாப்பி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பானிபூரி பார்த்துட்டு பானிபூரி வாங்கிட்டு போகலாமான்னு சொல்லி பானிபூரியும் காளானும் வாங்கிட்டு வந்து ஈவினிங் ஃபினிஷ் பண்ணியாச்சு. நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஷாப்புக்கு போயிட்டு லேட்டாக தான் வந்தேன். அம்மாவே வந்து டின்னர் வந்து ஆப்பம் தேங்காய் பால் செஞ்சிருந்தேன். செமையாக சாப்பிட்டுட்டு அன்னைக்கு டின்னர் வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. இந்த விளாக் வந்து ரொம்பவே சின்னதாக இருக்கிறதுக்கான ரீசன் வந்து இடையில கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால விளாக் ஷூட் பண்ண முடியல. அப்கமிங் டேஸ்ல வந்து நிறைய விளாக் அண்ட் ரொட்டீன் லைஃப் வந்து ஷூட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். ஸோ விளாக் எதுவுமே போடாமல் இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இது குட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இப்போவே நான் வந்து இதை போட்டாச்சு. ஸோ நான் போட்டிருக்கிறதுலேயே உங்களுக்கு வந்து ஹேர் கேர் ரொட்டீனுக்கு நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்க. ஸோ சீக்கிரமே அது அது சேர்ந்ததாகவே நிறைய நான் வந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ யார் யாருக்கெல்லாம் ஆப்பம் தேங்காய் பால், இடியாப்பம் தேங்காய் பால்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து மட்டன் கறி, சிக்கன் கறி ஸோ எப்படி சாப்பிடுவாங்க. பட் எனக்கு வந்து இந்த டேஸ்ட் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ என்ன மாரி எத்தனை பேர் இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ இந்த பிளாக் வந்து பார்க்குறவங்களுக்கு இவ்வளோ நாள் நமக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இன்னும் நிறைய பிளாக்ஸ்ல வந்து உங்களை மீட் பண்ணுறேன்.
Thanks for வாட்சிங்.